நம்ம கண்ணுக்கே தென்படாத அளவுல இருக்க எறும்புகளை பத்தி தெரிஞ்சுக்க தொடங்கினா அதுல பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டே போலாம் போலங்க. எறும்புகளை பத்தி 10 விருப்பமான தகவல்களை பாருங்க, உங்கள் மனதை கவரும் வண்ணம் இருக்கும். கடைசி 2 தகவல்கள் உங்களை நிச்சயம் ஆச்சரியத்துல ஆழ்த்தும். 1, உலகளவில் 12,000த்திற்கும் மேற்பட்ட எறும்பு இனங்கள் உள்ளனவாம். உங்கள் வீட்டில் சுற்றி திரியும் எறும்புகளில் இருந்து மலைக்காடுகளில் நிலத்தடி கோட்டைகளை கட்டும் எறும்புகள், பறக்கும் எறும்புகள் வரை. 2, உலகிலேயே மிகவும் வேதனையான கடி புல்லட் எறும்புகளுக்கு தான் உண்டு என்று கூறப்படுகிறது. அமேசான் போன்ற ஈரப்பதமான காட்டில் வாழும் இவற்றின் கொட்டுதல் தோட்டாவால் தாக்கப்படுவதற்கு சமம். இதற்கு இந்த பெயர் வந்த காரணமும் அதுதான். நெருப்பு எறும்புகள் ஒரு வருடத்திற்கு 3 பில்லியனுக்கும் அதிகமான சேதத்தை ஏற்படுத்துகின்றனவாம். இந்த சிறிய உயிரினங்கள் வலிமிகுந்த கடியை கொண்டுள்ளன. இது எரியும் உணர்வை ஏற்படுத்தும். அதனால்தான் தீ எறும்பு என்று அழைக்கப்படுகிறது. எறும்புகள் மிக நீண்ட காலம் வாழும் பூச்சிகளாகும். சில பூச்சிகள் நாட்கள் அல்லது மணி நேரங்கள் மட்டுமே வாழக்கூடியவை. ஒரு குறிப்பிட்ட இனத்தின் ராணி எறும்பு 30 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. எறும்பு அதன் அளவை பொறுத்தவரை உலகின் மிக வலிமையான உயிரினங்களில் ஒன்றாகும். ஒரு எறும்பு அதன் சொந்த உடல் எடையை விட 50 மடங்கு எடையை தாங்கும் வலிமையை கொண்டது. விலங்கு ராஜ்யத்தில் வேகமாக இயங்கும் சாதனையை எறும்புகள் தான் வைத்திருக்கின்றன. மணிக்கு 140 மைல் வேகத்தில் அதன் தாடைகளை மூடும். இது அதன் இரையை கொல்ல அல்லது வேட்டையாடுபவர்களை காயப்படுத்த பயன்படுகின்றன. அண்டார்டிகாவை தவிர அனைத்து கண்டத்திலும் எறும்புகளை காணலாம். எறும்புகள் கூட்டமாக வாழும் சமூக பூச்சிகள். எறும்புகளுக்கு காதுகள் இல்லை, சிலவற்றிற்கு கண்கள் இல்லை. மேலும் கண்கள் இல்லாத எறும்புகள் அவற்றின் ஆண்டனாக்களை பயன்படுத்தி தொடர்பு கொள்ள முடியும். கூடுதலாக அவை மற்ற எறும்புகளுக்கு செய்திகளை அனுப்ப தங்கள் உடல் வழியாக வெளியிடப்படும் ரசாயன சப்தங்களை அனுப்ப முடியும். ஆபத்து நெருங்கும் போது அவை எச்சரிக்கைகளை அனுப்புகின்றன. உணவு ஆதாரங்களுக்கு வழிவகுக்கும் பெரிமோன்களின் தடயங்களை விட்டுச் செல்கின்றன. மேலும் ஒரு துணையை ஈர்க்கவும் அவற்றை பயன்படுத்துகின்றன. ஒரு வகையில் இது எறும்புக்கான காதல் மருந்து. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய எறும்புக்கூடு 3700 மைல்களுக்கு மேல் அகலமானது. 2000ஆம் ஆண்டு அர்ஜென்டினாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான காலனியில் 33 லட்சம் எறும்புகள் வசித்து வந்தன. அவை மில்லியன் கணக்கான கூடுகள் மற்றும் பில்லியன் கணக்கான தொழிலாளர்களுடனும் ஒரு மாபெரும் சூப்பர் காலனியாக ஒன்றிணைந்து வாழ்ந்து வந்தன.